சொல்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் நிறைய புறா வந்து பறந்துட்டு இருந்து, அப்போ வந்து எல்லா இடத்துலையும் மரம் எல்லாம் நிறைய இருந்துச்சு.
இருக்கும்போது ஆ ஆ ஆ
ஒரு புறா வந்து ஒரு மரத்தில் இருந்துட்டு சத்தம் போட்டுட்டு இருந்து, அப்போ வந்து எல்லா புறாயும் எல்லா மரத்துலேயும் மூணு மூணாக வச்சு இருந்து, அப்படி நான் பார்த்தேன்.
சரி, கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்த. கர்த்தர் செழிப்பை அவர் கட்டளை கொடுக்கிறார். ஒரு வெற்றியின் செழிப்பு, ஒரு வெற்றியின் பலன் ஆண்டவர் கட்டளையிட சபையில கட்டளை நல்ல கரங்களை தட்டி ஆமென் ஆமென். தேவ வல்லமையாளர் அவன் திரியேக நாமத்தை கொண்டிருக்கிற தேவன், திரியேக நாமத்தை கொண்டிருக்கிற தேவன் அவர் சபையில வாசம் பண்ணவர். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்தும். அடுத்து ஓடி ஓடி ஓடி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து சபையில் தீ வந்து எரிச்சிட்டு இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அடுத்து பலிபீடத்தில் நிறைய தண்ணி இருந்ததை பார்த்தல, அதில் நிறைய செடிகள் இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ
அதில் ஒரு ஆள் வந்து செடிகளுக்கு தண்ணி வீத்துனதை பார்த்தேன்.
அந்த குளத்துக்குள்ளே செடி தண்ணி ஊற்றணுமா? சரி, கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மயப்படுத்து. அதான் சொல்லப்பட்டது போல கர்த்தர் செழிப்பை கட்டளை இருக்கிறார். அவன் போதும் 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 என்று சொல்ல அளவுக்கு, போதும் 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 என்று சொல்ற அளவுக்கு ஒரு செழிப்பை கர்த்தர் நல்ல கரங்களை தட்டி அந்த நாமத்தை மேம்படுத்த, தேவ நாமத்தை மேம்படுத்த. செழிப்பை அவன் எதிர்பார்ப்பதற்கு மேலாக, எதிர்பார்ப்பதற்கு மேலாக அவன் செய்கிற ஆண்டவர், செய்கிற ஆண்டவர், செய்கிற ஆண்டவர். நல்ல கரங்களை தட்டி சபையார் யாவரும் அவன் நல்ல கரங்களை தட்டி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, திகைய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தம்முடைய செழிப்பை அவர் போதும் போதும் என்று சொல்ற அளவுக்கு அவர் ஊற்றி வருகிறார். வேகமா வேகம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
நான் வந்து ஒரு புறா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு புறா வந்து சபை முழுவதும் சுற்றிட்டு இருக்கிறது மாதிரி பார்த்தேன். சபை நிறைய ஆட்கள் இருந்துச்சு. அவங்க தலையில் வந்து ஒரு கிரீடம் இருந்தது மாதிரி பார்த்தேன்.
கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மயப்படுத்துங்க. அவ பரிசுத்த ஆவியானவர், அவ பரிசுத்த ஆவியார் சபையில் அசைவாடி கொண்டே இருக்கிறார், அசைவாடி கொண்டே இருக்கிறார். அவன் பலவீனத்தை பார்த்து அல்ல, பலவீனத்தை பார்த்து அல்ல, பலத்தை இடை பலவீனத்தில் பலத்தை இடைக்கட்டத்தக்கதாக அவன் சபையில உலாவிக் கொண்ட கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவன் அடுத்து அடுத்து.
கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது, நான் ப்ரேயர் பண்ணும்போது கேட்டேன், ஏசப்பா நான் வெறுமையான பாத்திரம் அப்பா, என்ன நிரப்புங்க அப்பா, நான் ஒன்றும் இல்லை அப்பா சொல்லி ஏசப்பாட்ட என்னை நிரப்பக்கு பாத்திரம் கேட்டேன். வெறும் ஒரு பாத்திரத்தில் நிரப்ப. அப்போ அப்படி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மின்னலை பண்ணேன். மின்னலை கழிஞ்சு அதுக்கப்புறம் மீண்டும் இந்த ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏசப்பா வந்து ஒரு பரணி போல ஒரு இது இருக்குது, அதுக்கு அது பார்த்தா உள்ள ஒரு கப்பு போல இருக்குது, அதில் நல்ல ஒரு வெள்ளையாட்டு இருக்குது, எண்ணெய் மாதிரி இருக்க மாதிரி அப்படி தோணுச்சு.
ம் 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 ம்
கர்த்தர் ஒரு லாஸ்ட் அந்த பாட்டு நேரத்தில் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வாழை இதை காணுது.
ம் ம்
ஒரு பல வாழை இந்த பக்கத்தில் வந்து என்ன ஒரு குண்டாட்டு தண்ணி மாதிரி கண்டேன்.
ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென். பலவீனமாய், ஆமென், பலவீனமாய் சோர்வோடு வந்தவர்களுக்கு ஆமென் கர்த்தர் இடை கட்டுகிறார். இடை கட்டுகிற தேவ வல்லமை அவன் குறையாமல், அவன் குறையாமல், குறையாமல், அவன் குறையாமல் அந்த ஊரத்துக்கு நாம் ஊற்று தண்ணீரை போல அவன் நிரம்ப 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 அதில் போதும் போதும் என்று சொல்ல அளவுக்கு கர்த்தர் நிரம்ப வச்சிருக்கிறார். அதை தாகமாய் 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 பருகிற யாராயினும் அதிலே மேலே மேலே கரலை தட்டி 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 குறைப்படாதிருக்கிற தேவ தேவ வல்லமை தேவ வல்லமை தேவ வல்லமை. ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால் நிரப்புங்கப்பா, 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 உம் பரிசுத்த ஆவியால. சொல்லுங்க.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
சோதரா.
மொத துதியில் துதிச்சுட்டே இருக்கும்போது பலிபீடத்தில் நல்ல ஒளி ஒளி வெளிச்சத்தில் வந்து இந்த விளக்கு முன்னாடி மாட்டு வண்டியில் கட்டி தூக்குவாங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி 3 லைட்டு தொங்குனதை பார்த்தேன்.
ஆ ஆ
அப்புறமா நல்ல நறுமணம் வாசம் வீசிட்டே இருந்து அதுக்கு பிறகு இந்த நம்ம பலிபீடத்தில் ஒரு அம்மா முழங்காலில் நின்ன மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ ம் ம்
அதுக்கு மேலே ஒரு ஆள் படுத்தது மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் அந்த படுக்கையில் தலையில் கிரீடம், ஆளாட்டு நல்ல உருவம் தெரியல, வெள்ளை உடுப்பு போட்டிருக்கு.
ம் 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 ம்
அப்படி படுத்தது பார்த்தேன். அதுக்கு அடுத்து திருப்பி ஏசப்பா இது போதாது, இன்னும் எனக்கு வேணும்னு கேட்டேன்.
ம்
அப்புறம் ஏசப்பா நல்ல ஒரு பிரகாச அக்கினி வெளிச்சத்தை காட்டி ஒரு குடிசை மாதிரி வானவில்லா வளைச்சி காட்டிட்டு அதில் ஒரு ஆள் நின்னதை பார்த்தேன்.
ம் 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 ஆஹா.
திருப்பியும் துதி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு பிரகாசத்தில் உங்களை மாதிரி ஒரு உருவம் இப்படி இந்த இடத்துல நின்னதை பார்த்தேன்.
ம் ம் ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் சமூகத்தை நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். ஆமென். கர்த்தர் இந்த சபையில ஆமென் கர்த்தர் தங்கி இருக்கிறார். ஆமென். கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். யார் விசுவாசத்தோடு கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார் என்று சொல்லி நம்பி வருகிறார்கள், அவர்களை கர்த்தர் இந்த சபையில் நின்று கொண்டு நின்று கொண்டு நின்று கொண்டு நின்று கொண்டு நின்று கொண்டு அங்கே தங்கி அந்த மனுஷன் அந்த பிள்ளைகள் கர்த்தர் வாசம் செய்கிறார்கள். கரங்களை தட்டி கரங்களை தட்டி கரங்களை தட்டி அவர் யார் நம்பி வந்தால் அவர் கைவிடுகிறவர்கள். ஆமென். ஆமென். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே.
சொல்லுங்க.
Praise the Lord. நான் வந்து ப்ரேயர் பண்ணும்போது என்னால் ப்ரேயர் பண்ண முடியலை. அந்த டைம் என்ன ஒரு கரம் வந்து தாங்கியது மாதிரி நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னால் தாங்க முடியாத அபிஷேகம் எனக்கு கிடைச்சு. அதுக்கு முன்னால் எனக்கு கை தட்டவே என்னால் முடியலை. அந்த கரம் என்ன தாங்கின அப்புறம் எனக்கு நல்ல அபிஷேகமாக ப்ரேயர் பண்ண முடிஞ்சு. அந்த டைம் வந்து எனக்கு ஒரு தணுப்பான ஒரு காற்று என் மேலே இறங்கியது மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஆமென், ஆமென். பனியை போல, பனியை போல தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை. கரங்களை தட்டி சுகத்தை கட்டளையிடுகிற ஆண்டவர், சுகத்தை கட்டளையிடுகிற. பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், அவன் திகைய வேண்டாம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அரவணைக்கிற ஆண்டவர், அரவணைக்கிற ஆண்டவர், அரவணைக்கிற ஆண்டவர், அரவணைக்கிற. கூப்பிடுற சத்தத்துக்கு அவன் சைசாக்கிற கரங்களை தட்டி அதே தேவ வல்லமை, தேவ வல்லமை. பனியாக, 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 வேகமாக, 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 இன்னும் அதிகமாக, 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 இன்னும் அதிகமாக. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே கலங்காதே, விசுவாசியே பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தா நீதிமா இன்று பிள்ளைப்பா. சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஃபர்ஸ்ட்ல அந்த உயிரான உயிரான இயேசு அந்த பாட்டு பாடும்போது ஒரு ஆள் வந்து பலிபீடத்தில் நின்னாங்க. அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஆளை வந்து கரெக்டாக தெரியலை. ஆனால் காது வந்து நம்ம சபையை நோக்கி அப்படியே கேட்டது போல் அப்படி. ஆனால் காது வந்து பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருந்தது. அடுத்து தேவனுடைய மகிமை வந்து பலிபீடத்துலேருந்து சபையை நோக்கி வீசிட்டு இருந்தது. அடுத்து மெசேஜ் டைமில் வந்து 2 தடவை வந்து நறுமண வாசனை உணர்ந்தேன். அடுத்த துதியில் ஏசப்பா எனக்கு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது கரத்தில் வந்து குளோப் மாதிரி ரவுண்டாக ஒரு 2 கரத்துல சேர்த்து அப்படி இருக்கிறத பார்த்தேன். அடுத்து வந்து ஒரு ஏரோப்ளைன் வந்து சைடில் எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தேன். அடுத்து வந்து ஒரு வெண்மையான ஆள் வந்து அந்த ஏரோப்ளைனை பார்த்து அப்படி வந்துட்டு இருக்கிறத பார்த்தேன். அடுத்து நல்ல அபிஷேகமாக இருந்து லாஸ்ட்டு துதி வந்து நல்ல புதிய அபிஷேகத்தை ஏசப்பா தந்தாங்க.
கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் சபையில நோக்கமா இருக்கிற ஆண்டவர், அவர் நோக்கி கொண்டு அவர் சத்தத்துக்கு செவிசாய்த்து கொண்டே இருக்கிற ஆண்டவர். யாரெல்லாம் இந்நாளிலே நோக்கி கூப்பிட்டீர்கள் அவர்களை கர்த்தர் செவிசாய்க்கிறார். என்னென்ன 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 நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் அவன் ஆபத்து கட்டு வேலையில் அவர் கூட அவர் நோக்கி வருகிறோம், அவர் கிட்டி வருகிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்த தேவ நாமம் மகிமைப்படும்படிக்கு. ஆமாம். கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கண்மலையா கிறிஸ்து கைவிடவே மாட்டா, என்னை கைவிடவே மாட்டா, என்னை கைவிடவே மாட்டா, என்னை கைவிடவே மாட்டா. சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முதல் ஜெபித்து கொண்டிருக்கும் போது மலையிலிருந்து நிறைய தண்ணி, நல்ல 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 தெளிவான தண்ணி சபையெல்லாம் நிரப்பிட்டு. அடுத்தபடி நான் கேட்டேன், ஏசப்பா எனக்கு ஜீவ கலசம் உள்ளதை தேவ மனுஷன் பேசி கொண்டிருக்கிறான், அதை காண வேண்டாம்ப்பா, எனக்கு அந்த தரிசனத்தை காட்ட வேண்டும் என்று. அப்போது கொஞ்சம் கலசங்கள் அந்த பலிபீடத்தில் அடுக்கி வைத்திருக்கிறது. ஆனால் எல்லாத்துலேயும் அரை பாகம். அப்போது கேட்டேன், அப்பா நிறைய இல்லையாப்பான்னு கேட்டேன். அப்போது ஒரு ஆள் வந்து ஒவ்வொருவருடைய தலையிலையும் அந்த தைலம் ஊற்றிட்டே போனார் வரிசையாக. அப்பா அவருடைய நாமம் மகிமைப்பட்டது. அதுக்கு பிறகு அப்பா இது அக்கினியினால என்ன நிரப்பணும் என்று கேட்கும்போது மலையிலே தீ பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது, அக்கினியிலே சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, ஜனங்கள் துதித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி துதிக்க சத்தத்தையும் கேட்டு அப்பா பிறகு இந்த சபை முழுவதும் ஒரே வாசனை. அப்பா நான் ஒரு நேரம் அப்பா ஒருக்கா அந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு அப்பாவுடைய பரலோகத்திலிருந்து வருதோ பல எந்த இடத்துலேருந்து தெரியலை, ஒரு வாசனை, ஒரு ஆள் வீசினது போல சபை எல்லாம் ஒரு வாசனையாக நிரம்பி கொண்டிருந்தது.
கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்து. ஆமா, ஊற்றப்படுகிற ஊற்றப்படுகிற தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம் ஊற்றப்படுகிற ஊற்றப்படுகிற. ஆமா, பெட்டிகளும் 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 பெட்டிகளும். நிரம்ப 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 நிரம்ப. அரையால வரல, காலால வரல, முழங்கால வரல. ஆமா, நிரம்ப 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 நிரம்ப. குறைவில்லாத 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 குறைவில்லாத, தாங்க முடியாது தாங்க முடியாத தேவ அபிஷேகம். ஆமா, ஊற்று தண்ணீரே என்ன ஆவியே, ஜீவநதியே என் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்த ஆவியே, ஜீவநதியே. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் ஆராய்ச்சிட்டு இருக்கும்போது வந்து ஒரு குதிரை, அது ரொம்ப கருப்பாக இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப ஒசரமாகவும் அது இருக்குது. ரொம்ப பலத்த ஒரு கொழுமையாக செழிப்பான ஒரு குதிரையாக இருக்குது. அதோடைய முன்னங்கால் ரெண்டுலேயும் வந்து என்னன்னா அந்த முட்டு பகுதியில் வந்து ஒரு கவசம் மாதிரி ஒன்று, அதுவும் வந்து கருப்பாக தான் இருக்கு. ஆனால் அது வந்து ரொம்ப பளபளன்னு மின்னிட்டே இருக்குது. அதுக்கு பின்னாக வந்து நான் பார்த்துட்டே இருக்கும்போது பின்னாக்க நிறைய குதிரைகள் அப்படியே வரிசை வரிசை வரிசையாட்டு அணிவகுத்து பல நிறத்துல வந்து நிக்கிறதாட்டம் நான் பார்த்தேன். எல்லாமே வந்து ஆயத்தமா, அப்படி என்னன்னா சொன்னதுமே போகணும் அந்த மாதிரி அது நிக்கிறதாட்டம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா ஏசப்பா உம்முடைய வழியை எனக்கு நீங்க காண்பிச்சு தாருங்க, நான் எந்த வழியில் நான் நடக்கணும், எந்த பாதை நீ எனக்கு வைத்திருக்கீங்கன்னு கேட்கும்போது ஒரு இருளான ஒரு இடம், அதுல வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு டார்ச் லைட் மாதிரி ஒன்று வச்சு அடிக்கிறாரு. அப்ப நான் பார்க்கும்போது ஒரு பாதை தெரியுது. ஆனா அதுக்கு ரெண்டு பக்கமும் என்னன்னா கர்ச்சிக்கிற மிருகங்கள், சிங்கம், கரடி அப்படின்னு பல கர்ச்சிக்கிற வந்து பலவிதமான மிருகங்கள் ரெண்டு வழியில ரெண்டு பக்கமும் நிக்கு, வழியில வரல, ரெண்டு பக்கமுமே நிக்குது. அப்ப நான் அதை பார்த்ததுமே எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. அப்போ என்னுடைய உள்ளத்திலிருந்து பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து திரும்ப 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 எனக்கு காதுல கேட்கத்தக்கதான ஒரு சத்தம் எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் பார்த்துட்டே இருக்கும்போது என்னன்னா ஒரு குதிரையோட ரெண்டு முன்ன கால்கள் மட்டும் தெரியுது. அது ஆனால் நிற்க இடத்துல நின்றுட்டே வந்து கால்கள் திரும்ப மாற்றி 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 எடுத்து வைக்கிறதாட்டம் நான் தாளடிக்கிறதாட்டம் நான் பார்த்தேன்.
கரங்களை தட்டி ஆண்ட நாமத்தை மயப்படுத்துங்க. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தமக்கு என்ன முன்குறித்து வைத்திருக்கிற காரியத்தை அவர் வெளிப்படுத்தி தருகிறான், வெளிப்படுத்தி தருகிறான். இயேசுவின் பின்னே போகும்படி, இயேசுவின் பின்னே போகும்படி, இயேசுவின் பின்னே போகும்படி. ஆமென். பயப்பட வேண்டிய அவசியம். இயேசுவின் பின்னே, இயேசுவின் பின்னே, இயேசுவின் பின்னே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவர் குறித்திருக்கிற வழியில் அவர் சபை போகும்படி, பயப்படாமல் பயப்படாமல் போகும்படி கரங்களை தட்டி இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின் நான் செல்வேன், திரும்பி திரும்பி இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சிலுவையின் முன்னே உலகமென் பின்னே, சிலுவையின் முன்னே உலகமென் பின்னே. பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சொல்லுங்க.
கர்த்தரை ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் பலவீனத்தோடு தான் வந்து ஜெபித்துட்டே இருந்தேன்.
ஸ்தோத்திரம்.
எசப்பா, எனக்கு இந்த பாடு என்னை விட்டு நீங்கி போகணும் என்று அழுது ஜெபித்து கொண்டு இருக்கும்போது அப்பாவின் கரம் என்னை வந்து தொட்டதும் தலையில் வைத்ததும் அந்த பலவீனம், அந்த வயிற்றுக்குள்ளாக இருந்த வலி என்னை விட்டு மாறி கிருபை செய்தார். அதுக்கப்புறம் என் மகனுக்காக நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன், இந்த பாடு என்னை விட்டு நீங்கி போகணுமே என்று. அப்பொழுது ஒரு இருள் வந்து சூழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்தேன். அந்த இருளில் இருந்து எசப்பா நான் என்ன செய்வேன் என்று அழுது ஜெபித்த போது பெரிய ஒரு வெளிச்சத்தை கட்டளையிட்டார். அந்த வெளிச்சத்தை பார்த்தபோது திரும்பி ஆராதனை ஜெபிக்கும் போது வழிகளை காட்டுங்கள் என்று கேளுங்கள் என்று சொன்னபோது நான் எனக்கு ஒரு வழியை காட்டி தாருங்க அப்பான்னு என்று அழுது ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆண்டவர் எனக்கு பயப்படாதே, நான் உனக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென், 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 ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஜெய கிறிஸ்து, ஜெய கிறிஸ்து முன்னே செல்கிறார், முன்னே செல்கிறார், முன்னே செல்கிறார். வழியை ஆயத்தமாக்கிற கர்த்தர், உனக்கு சுகத்தை தந்தது கர்த்தர், சபைக்கு விடுதலை தந்தது கர்த்தர். அவர் விடுதலை தந்தது உண்மை என்று சொன்னார். அவர் கரம் பிடிச்சு நடத்துகிற ஆண்டவர். அவர் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஆமென். இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஏசப்பா என்னை அபிஷேகத்தினால நிரப்புங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ
அப்போ வந்து ஒரு ஆளுக்கு கையில் ஒரு ஜக் இருக்குது, அதில் நிறைய எண்ணெய் இருக்குது.
ஆ ஆ
அந்த எண்ணெயை வந்து என்னோட தலையில் வீத்துற மாதிரி பார்த்தேன்.
ஆ
அடுத்து அங்கேருந்து ஒரு ஒளி வந்தது, அதுலேருந்து நிறைய புறா பறந்து வந்து எல்லாருடைய ஷோல்டர்லையும் இருக்க மாதிரி பார்த்தேன்.
ம். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்துக. அவர் பரிசுத்த ஆவியான வீற்றிருக்கிற இடத்துல சகலமும் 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 நன்மைக்கு ஏதுவானவர், சவையானதாக, சவையானதாக, ஒழுங்குள்ளதாக இருக்கிறது. அல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அவர் தேவ அன்பினால், தேவ அன்பினால், தேவ அன்பினால் நிரப்பப்படும்படிக்கு, தேவ அன்பினால் வருவிசைக்குள்ள, வருவிசைக்குள்ள சபையை தேவ அன்பினால், தேவ அன்பினால் தாங்க முடியாது, தாங்க முடியாது. தேவ அன்பு, தேவ அன்பு. பெட்டிகள், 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 பெட்டிகள். ஆமென், ஆமென். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உம்மை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
ப்ரேயர் பண்ண தொடங்கும் போது ஏசப்பா நீங்கள் எனக்கிட்ட வரணும் அப்படின்னு சொன்னதும் எனக்கிட்ட வந்து ஒரு ஆள், ஒரு வெண்மையான வஸ்திரம் தரித்த ஒரு ஆள் நின்னதை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அடுத்து பலிபீடத்தில் ஒரு செழுமையான ஒரு மரம் நிற்கிறத பார்த்தேன். அதுக்கு கிட்ட பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கிற, ஒரு வயசான ஆள் நிற்கிறத பார்த்தேன். அடுத்து ஒரு வானவில்லை பார்த்தேன். அடுத்து வழியை காட்டி தாங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது ஒரு கதவு அது வந்து திறந்ததும் அது எங்கோடு போகணும்னு தெரியாது.
ம் ம்
அப்போ நான் இது எப்படி போகணும் ஏசப்பா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு வெளிச்சம் வந்து வச்சு அதன் வழியாக நான் உள்ளே போகிறத பார்த்தேன்.
ம் ம் ம்.
அப்புறம் நல்லா தாங்க முடியாத அபிஷேகமாக இருந்தது.
கரங்களை தட்டி ஆண்ட நாமத்தை மயப்படுத்த. அவருடைய செவி சாய்க்கப்பட்டிருக்கிறது, அந்த சபையின் மூலமாக அவன் எதை தம்முடைய பிள்ளைகள் கேட்கிறான்னு சொல்லி விசாரித்து பார்த்து அதன்படி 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 நிறைவேற்றுகிறான். அவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் சபையில வாசம் பண்ணுகிறார். அவர் தம்முடைய பிள்ளையோடு வாசம் பண்ணுகிறார். கேட்கிற கூப்பிடுற யாருக்காக அவர் வந்து நின்ற பதில் கட்டளையிடுகிறார். கரங்களை தட்டி கரங்களை தட்டி சபையால் நடக்கிற பாதையை காண்பித்து தந்து அதிலே வழி நடத்துகிற ஆண்டவர். கரங்களை தட்டி கரங்களை தட்டி கரங்களை தட்டி. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நகரை செய்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும்போது நல்ல அபிஷேகமாக காணப்பட்டது.
ஆ
அப்போ ஃபஸ்ட் அந்த பலிபீடத்திலேருந்து ஒரு அக்கினி எரிஞ்சு கொண்டே இருக்க பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் ஆண்டவரே ஒரு வார்த்தையை தாருங்க, ஒரு வசனத்தை தாருங்கன்னு சொல்லும்போது என் ஜனமே மனம் திரும்பு என்ற அந்த ஒரு பாட்டு வந்துட்டே இருந்து, அதுக்கப்புறமா அந்த என்னோட இந்த நெற்றியில் இந்த இடத்துல ஒரு நல்ல மகிமை இறங்குறதை நல்லா உணர்ந்துட்டே இருந்தேன். அப்புறம் ரெண்டாவது கடைசி துதியில் அபிஷேகம் ஊற்றப்படுகிறன்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய ஒரு மதகு மாதிரி ஒரு தண்ணி திறந்து விடப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பாயுது. அது அடுத்து நிறைய ஃபோர்ஸாக வந்து பெரிய ஆறாக ஓடுது. நிறைய தண்ணி ஃபோர்ஸாக பாய பாய அது அந்த ஆறாக ஒட்டெடுத்தே விடுது. அதுக்குள்ளாடி நிரம்புவதை தெரியுது. இப்போ தான் சொல்ல கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவு போதாதுன்னு சொல்ல சொல்ல அந்த தண்ணிக்குள்ளாடி நான் நிரம்புற நல்லதாக உணர்கிறேன். அப்படியே நிரம்ப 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 ஆண்டவரே இதுவரை ஆகிட்டு ஆண்டவரே என்னுடைய தலை முழுகவில்லையே முழுகவில்லையேன்னு சொல்லும் பொழுது மேலே இருந்த ஒரு குப்பியில இருந்து தண்ணி அப்படி ஊற்றப்பட்டுட்டே இருந்து என்னுடைய ஆசை தீர நிறைய நேரம் அப்படி ஊற்றப்பட்டு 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 நான் ஒரு அபிஷேகத்துல நிரம்ப அப்படியே சுத்தி சுத்தி அப்போ ஏன்னா ஒரு சுழல் காற்றுல சுத்துவது மாதிரியே ஒரு பிரசன்னத்தை நான் உணர்ந்தேன். அப்படியே காணப்பட்டது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய புறா மாதிரி ஒரு நல்ல சிறகடிச்ச பெரிய வெண்மையா ஒரு பெரிய இதை ஒரு பறவை, அந்த ஒரு புறாவை பார்த்தேன்.
ஆமென்.
அப்புறம் பார்த்தா அது கண்கள் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கு.
ம்
அந்த கண்கள் பார்க்க ஃபர்ஸ்ட் ரெட் மாதிரி இருந்து அதுக்கப்புறமா அந்த கண் ஃபுல்லாக ஒயிட்டாகவே தெரிஞ்சு, ஃபுல்லாக ஒயிட்டாக.
பார்த்துக்கணும். ஆ ஆ ஆ
ஆண்டவரே இந்த கண்கள், இந்த புறாவோட கண்கள் எப்படி இருக்குது, அப்போ இது மூடி இருக்கா, ஃபுல்லாக ஒயிட்டாகவே இருக்குது, மூடி இருக்கா மூடி இருக்கா, ஆண்டவரே அதை திறந்து பார்க்கணுமே அப்படின்னு பார்க்கணுமே திறந்து பார்க்கணுமேனு கேட்டுகிட்டே இருந்தேன்.
ம் ம்
அப்போது கேட்டுகிட்டே அடுத்து அந்த துதியில் இப்படி அந்த வரிசையில் வந்து நிற்கும் போது என்னோட சிந்தை ஃபுல்லாக அந்த கண்கள் திறக்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னே இருந்து, அதுக்கப்புறம் அந்த முதல் பிள்ளை நான் புறாவை பார்த்தேன்னு சொல்லும்போது பலிபீடத்துல இந்த பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய ஒளி, ஒளிக்க பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு புறாவை அந்த செட்டைகளை அடித்துட்டே இருக்கிறத பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எனக்கு ஆண்டவரே அந்த புறாவோட கண்கள் திறக்கலை, அந்த புறாவின் செட்டைகளுக்குள்ளாடி இருக்கிறதெல்லாம் உணர முடியுது, எல்லாம் அந்த புறா பார்த்துட்டே இருக்கு. ஆனால் அந்த கண்ணு ஃபுல்லாக ஒயிட்டாகவே இருக்கு, மூடி இருக்கு, அது திறக்கிறத தெரியணுமே. அந்த ஃபுல் ப்ரேயரில் ஆண்டவரே அந்த கண்கள் திறக்கிறத பார்க்கணும், உம்முடைய கண்கள் புறா கண்கள் போலன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, அதை பார்க்கணும் பார்க்கணும்னு அப்படியே ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்படி கொஞ்ச நேரம் கழியும்போது ஒரு மூடன ஒரு பெரிய ஒரு கண்கள் அப்படி மெதுவாக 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 திறக்குது.
ஆ
அழகான அந்த உள்ள இருந்த அந்த ஒரு ப்ளூயிஷ் கலர் மாதிரி அந்த கண்ணில் இருந்து ஒரு ஒளி அப்படியே ஒரு ஃபிளாஷ் லைட் அப்படியே என்ன அடிக்கிறது மாதிரி பார்த்து அந்த அழகா நான் வாஞ்சப்பட்ட மாதிரி அந்த கண்கள் அப்படி மெதுவா திறந்து அப்படியே பார்த்தால் இந்த ஒளி வீசுகிறத பார்த்தேன்.
ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென். கேட்கிற யாவற்றையும் செய்கிற ஆண்டவர், வழி நடத்துகிற ஆண்டவர். ஆமென். வழி நடத்துகிற ஆண்டவர் உண்மை உள்ளவர், உண்மை உள்ளவர். பயப்படாத, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சபையை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் கர்த்தர் யாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிற ஆண்டவர், பார்த்து கொண்டே இருக்கிற ஆண்டவர். வல்லமையால், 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 வல்லமையால் நிரம்ப, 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 காற்றினால், காற்றினால் நிரம்ப, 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 மூழ்கி மூழ்கி நிரப்பப்படுகிற ஆண்டவர். உங்களை சபையால் சபையால் வழி நடத்துவர் வல்லவராக இருக்கிற. பயப்படாத, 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 பயப்படாத. எல்லா சூழ்நிலை கர்த்தர் கூட உண்டு. ஆமென். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ. ஆமென். விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமா இன்றும் என்றும் பிழைப்பா. சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முதல்ல வந்து உட்கார்ந்து அந்த என் உயிரான இயேசு அந்த பாட்டு பாடும் பொழுது ஒரு நறுமணம், அது சந்தனத்துக்குள்ள அந்த வாசனை மாதிரி இருந்துச்சு. நிறைய நிறைய எனக்கு முன்னே அந்த வாசனை இருந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கழியும் போது நிறைய பழங்கள் இருக்க இடத்துல நம்ம திறந்து போகும் பொழுது அந்த பழங்கள் இருந்து வருகிற ஒரு வாசனை மாதிரி அந்த வாசனை மாறுச்சு. அப்புறம் மெசேஜ் நேரம் எனக்கு அது தெரியலை. திரும்ப அடுத்து ப்ரேயர் ஆரம்பிக்கும் பொழுது திடீரென்று தொடக்கமே இடது பக்கத்தை திடீரென்று தலைக்குள்ள ஒரு குத்து மாதிரி ஆரம்பிச்சிச்சு. ஒரு தலை குத்து மாதிரி. ஏசப்பா தலை வலிக்குது ஏசப்பா, இப்படி இருந்தால் எப்படி ஜெபம் பண்ண முடியும்னு நான் யோசிக்கும் பொழுது திரும்ப அதே நறுமணம் வாசனை வந்து எனக்கு முன்ன நின்றுச்சு. நின்னதுமே அந்த தலைவலி அப்படியே மாறுச்சு. ஏசப்பா எனக்கு இது போதாது ஏசப்பா, வேற எனக்குள்ள வழி என்ன ஏசப்பா, அதை நீங்கள் எனக்கு காமிச்சு கொடுக்கணும் ஏசப்பா அப்படின்னு கேட்டிருக்கும் பொழுது ஒரு மின்னலை பார்த்தேன். அதுக்கப்புறமாக ஒரு குளிர் காற்று அப்படியே வந்து எனக்கு மேலே அப்படியே வீசிட்டு போகிறத பார்த்தேன். அதுக்கப்புறமாக ஒரு சுழல் காற்று மாதிரி, அந்த காற்று எனக்கு தெரியலை, அது அப்படியே ரவுண்டாக அந்த சுழல் காற்று மாதிரி அப்படியே இருக்குது. அதுக்கு உள்ள ஒரு ஒளியை பார்த்தேன். அப்புறமா டார்ச் லைட் அடிக்க மாதிரி ஒரு ரெண்டு லைட், ஒரு லைட்டு கிடையாது, ரெண்டு லைட் ஆட்டு டார்ச் லைட் அடிக்க மாதிரி ஒரு ஒளியை பார்த்தேன்.
ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்துக. அவர் வழியை காண்பிக்க ஆயத்தமா இருக்கிற பொழுது, அவன் வழியை காண்பிக்க ஆயத்தமா இருக்கிற பொழுது கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, திகழ வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வழியை உருவாக்கி வைத்திருக்கிற ஆண்டவர், வழியை உருவாக்கி வைத்திருக்கிற ஆண்டவர். ஆயத்தமாக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், ஆயத்தமாக்கப்பட்ட யுத்த குதிரையை கடலாக திகையாத திக்கத் வருவது இன்னல் வருவது சந்ததியாக சஞ்சலப்படாத, சஞ்சலப்படாத. சபையே, சபையே, சஞ்சலப்பு வேண்டாம், சஞ்சலப்பு வேண்டாம், சஞ்சலப்பு வேண்டாம். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் கர்த்தருடையது. அவர் ஹீரோ. நம்ம சில கரங்களை தட்டி அவர் நாமம் மகிமைப்படும். மகிமையாய், மகிமையாய், மகிமையாய். ஆமென். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசிய பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே.
விசுவாசியே பதறாதே.
ஆசலை.
கர்த்தரை ஸ்தோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது மழையை போல் பனி விழுறது மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரேயர் பண்ண முடியலை, ஏசப்பா என்னால் ப்ரேயர் பண்ண முடியலை, பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உமது அபிஷேகத்தில் என்ன நிரப்புங்க அப்படின்னு கேட்கும்போது அருவி மாதிரி வந்து அந்த அருவியில் வந்து நிறைய தண்ணி கொட்டுறது மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது மின்னல் கீற்று வந்து ஒரு 1-2 வாட்டி வந்து போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அடுத்து அந்த ஃபஸ்ட்டு பிள்ளை வந்து தரிசனம் கண்டு சொல்லும்போது ப்ரேயர் பண்ணும்போது நிறைய புறாக்கள் வந்து தானியத்தை பறக்கிறது மாதிரி பார்த்தேன்.
கரங்களை தட்டி ஆண்டு நாம மைப்படம் படிக்க அவர் பலப்படுத்துகிற ஆண்டவர், அவர் பனியை போலவர், அவர் மன்னாவை பொழிய செய்கிற ஆண்டவர். தேவனுடைய வசனம், தேவனுடைய வசனம் திரளாய் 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 தம்முடைய பிள்ளைகள் மூலமாய் அவர் சபையில வர்ஷிக்கப்படுகிறார், அவர் வர்ஷிக்கப்படுகிறார், அவர் வர்ஷிக்கப்படுகிறார். தைரியமாய் தைரியமாய் யார் பிறக்குகிறார்களோ அவர்களுக்கு தேவ பலன் உண்டு, தேவ பலன் உண்டு, தேவ பலன் உண்டு. நல்ல கரலை தட்டி, கரலை தட்டி, கரலை தட்டி, கரலை தட்டி, கரலை தட்டி. ஆமென். கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார், விசுவாசியே கலங்காதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார், விசுவாசியே பதறாதே.
ஏசப்பா சோத்திரம். முதல்ல நல்ல இருளாக இருந்து ஒரு குகை போல இருந்து அந்த குகையிலேருந்து போகிறது ஒன்றும் தெரியலை. அடுத்து கடைசியில் வந்து அந்த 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 அக்கா வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்துச்சுல ரெண்டு சைடை வந்து நல்ல அந்த ஆறு போல் தண்ணி ஓடுனதாட்டு கண்டு நல்ல பாய்ச்சியாண்டு அடுத்து வெண்மையாக காணப்பட்டது.
கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மயப்படுத்துங்க. ஆமென். ஆண்டவர் நாமத்தை மயப்படுத்துங்க. கர்த்தர் அவன் வழியையும் அவன் அதுக்கேற்று நடக்க வேண்டிய பாதையினுடைய ஒளியையும் அவன் கர்த்தர் வைத்திருக்கிறார். குகையில் இருக்கிற நாள் அல்ல தேவ சபையே, அவன் குகையில் இருக்கிற நாட்கள் அல்ல. குகையில் இருக்கிற சொல்லாத. கர்த்தர் வழியை கண்டறிகிறார். கர்த்தர் ஒளியை கண்டறிகிறார். அவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை அன்றி வேற வழி இல்லை. அவர் வழி என்று சொன்னார். அவர் வழியாக இருக்கிறார். அவர் வழியாக இருக்கிறார். அவர் வழியாக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவநாமத்தை மேம்படுத்துங்க. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையா விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. ஆசன
கர்த்தர் மத்தியிலே ஒரு சாட்சி. கர்த்தர் சோத்திரம்.
சோதரம்
என்னுடைய சத்துரு எவ்வளோ வந்து என்ன போராடி கொண்டு என்ன கர்த்தர் சோத்திரம்.
சோதரம்.
அதிலே வந்து நான் அவரோடு நான் நோக்கி கறந்தேன். நான் கண்ணீரோடு நான் கறந்தேன். அதிலே என்னோடு வந்து நீ அழாத, நீ நான் உன்னோடு இருக்கிறேன்னு அவர் வந்து என்னோடு பேசினார். கர்த்தர் சோத்திரம். சவம் நிறந்த ஆத்துமாக்கள் தண்ணி தண்ணியாக பெருகியதாக நான் கண்டேன். கர்த்தர் சோத்திரம். ஒரு ஒளி வெளிச்சத்தை நான் கண்டேன். கர்த்தர் சோத்திரம். என்னுடைய சாட்சி, என்னுடைய கஷ்டங்களும் என்னுடைய வறுமைகளும் என்னோட நீர் என்னோடு இருக்க வேணும். நான் என்னோடு தீர்த்து நான் எனக்கு சந்தோஷ வழியை தாரேன்னு நான் அவரோட கேட்டேன். நான் உனக்கு சந்தோஷத்தை தாரேன், உனக்கு கவலையெல்லாம் நான் மாற்றி தாரேன்னு அவர் என்னோட ஒரு வார்த்தை பேசினார். நான் நீ என்னோடு நீ இரு, நீ வேறு நீ அலறாதே, நீ என்னோடு பேசி இருன்னு சொன்னார். கர்த்தர் சோதரம். அதில் நான் சந்தோஷ வழி அடைஞ்சேன்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம். எல்லாம் கரங்களை தட்டி சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் என்னில் பொங்குதே.